யாருக்கு தான் வந்து ஆசை இருக்காதுங்க. ஒரு ஒரு நாள் வந்து நல்லா வந்து சந்தோஷமா போகணும், பண கஷ்டமோ வேற எந்த கஷ்டமோ இல்லாம நல்லபடியா போகணும்னு சொல்லி யாருக்கு தான் ஆசை இருக்காது? எல்லாருக்குமே இந்த உலகத்துல ஆசையா இருக்கும். எல்லாருக்குமே வந்து நம்ம பிரச்சனைகள்லாம் தீராதா, நம்ம வந்து நல்லா சந்தோஷமா இருக்க மாட்டோமான்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நான் இங்க ஒரு புது டிப்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஓவர் நைட்டே கூட ஒர்க் அவுட் ஆகும். இதை இமீடியட்டா பண்ணுங்க. நாளை காலம்பரையே எழுந்து பண்ணிடுங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த இடையூறும் வரக்கூடாது, நான் நல்லா வேலை பார்க்கறேன், நல்லா ஆத்மார்த்தமா ஒர்க் பண்றேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும், பண பிரச்சனையோ மன பிரச்சனையோ வேற எந்த விதமான பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா, நீங்க வந்து காலம்பரை 5 to 6, அதாவது 5ல இருந்து 6 என்னைக்கு வேணாலும் பண்ணுங்க. இதை வாரம் ஒரு தடவை பண்ணீங்கன்னா போதும். கையில வந்து கொஞ்சம் அரிசி எடுத்துக்கோங்க. அதோட இல்லாம சுகர், அதாவது நீங்க இப்ப ஒயிட் சுகரும் எடுத்துக்கலாம், பிரவுன் கலர் சுகரும் எடுத்துக்கலாம், வெள்ளை சக்கரை எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதோட வந்து கொஞ்சம் காஃபி பவுடர், இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இதை கையில வச்சுட்டு இடது கை உள்ளங்கையில வச்சுக்கோங்க, வலது உள்ளங்கையால மூடிக்கோங்க. உங்களுடைய இன்டென்ஷன் என்ன, உங்களுடைய கோரிக்கை என்ன, யூனிவர்ஸ்க்கு உங்களுடைய கோரிக்கை என்ன, இதை எந்த மதத்தினரும் பண்ணலாம், ஓகேவா? இதை என்னைக்கு வேணாலும் பண்ணுங்க. ஆனா காலம்பரை 5 to 6 பண்ணுங்க, வார வாரம் ஒரு முறை பண்ணுங்க. இதை வந்து கையில வச்சுட்டு எனக்கு வந்து என்னுடைய வியாபாரம் நன்றாக பெருக வேண்டும், எனக்கு வந்து abundance of wealth and prosperity வேணும், அதாவது யூனிவர்ஸ் கிட்ட இருந்து எனக்கு abundance of wealth and prosperity வேணும், நான் அதை ரிசீவ் பண்றதுக்கு தகுதியானவளாக என்னை ஆக்கிக் கொள்கிறேன், தகுதியானவளாக இருக்கிறேன், எனக்கு வந்து நீங்க யூனிவர்ஸ் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, இந்த இப்ப இது என்னோட கோரிக்கை, உங்களோட கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்க. சொல்லிட்டு ஃபுல்லா வந்து அந்த 3 ஐட்டத்தையும் வந்து கையில வந்து இப்படி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா ரன்னிங் வாட்டர்ல வாஷ் பண்ணணும். ரன்னிங் வாட்டர்னா என்ன, குழால கூட வருது ரன்னிங் வாட்டர் தான். குழா கிட்ட நின்னுட்டு இப்படி கையில பவுல்ல வாஷ் பண்ணாதீங்க, குழால ரன்னிங் வாட்டர்ல வாஷ் பண்ணும் பொழுதும் எனக்கு abundance of wealth and prosperity வேணும், என்னுடைய இது வந்து யூனிவர்ஸ் வந்து என்னுடைய கோரிக்கையை ஏத்துக்கணும், எனக்கு நான் ரிசீவ் பண்றதுக்கு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து தயாரா இருக்கேன், யூனிவர்ஸ் எனக்கு பிளஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த கையை வாஷ் பண்ற வரைக்கும் இதை சொல்லிட்டு பண்ணுங்க. இம்மீடியட்டா உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய சேஞ்சை பார்க்கலாம் நீங்க. அதாவது உங்களுடைய இதுலயே வந்து பண விஷயத்திலயும் சரி, வியாபார விஷயத்திலயும் சரி, வேலையில முன்னேற்றமும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நீங்க பாப்பீங்க. எல்லாமே ஒரு நல்ல விதமான மாற்றமா இருக்கும். நீங்களும் அதுக்கேத்த மாதிரி உழைக்கணும், நல்ல விதமா இருக்கணும். மனசையும் இதையும் வந்து மைண்டையும் நல்லா இதுவா வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே வந்து எந்த விஷயங்களையும் வந்து நீங்க பகிர்ந்துக்காதீங்க, காசிப்பிங் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. மனசும் எண்ணங்களும் தூய்மையா இருந்தாக்கா யூனிவர்ஸோட கோஆர்டினேட் பண்ணி ஈஸியா நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதாவது அழுதுட்டு புலம்பிட்டு யாரை பத்தியாவது குறை சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்க யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையானது அத்தனையுமே பெறலாம். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்க்க முடியும். அதனால கவலையே படாதீங்க.
இது மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா கம்பல்சரி பிரச்சனையில இருந்து வெளியில வந்துருவீங்க. ஸ்விட்ச் வேர்டு, மந்திரம், தாயத்து, வசிய பவுடர், இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் கொடுப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. உங்களுடைய பிரச்சனைகளை கம்பல்சரி தீர்த்துடலாம். நீங்க அதை பத்தி பயப்படவே வேண்டாம். தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இதுவும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க என்ன டைரக்டா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இன்னும் HERBAL PRODUCTS நிறைய வச்சிருக்கேன். தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வயிறு கோளாறுக்கு, அதோட இல்லாம உடம்பு சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு, சுகருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு என்கிட்ட HERBAL PRODUCTS. எது வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.